இப்போ இன்ஸ்டாகிராமை திறந்தாலே பாடகர் சத்தியன் பாடிய ரோஜா ரோஜா பாடல் தான் trending ஆ ஓடிட்டு இருக்கு. நம்மளோட உழைப்பு ஒரு நாளும் வீணா போகாது, அதுக்கான அங்கீகாரம் ஒரு நாள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ பாடகர் சத்தியனுக்கு நடந்திருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னாடி அவர் பாடின ஒரு பாடல் இப்போ இணையத்துல ட்ரெண்டாகி ரசிகர் பட்டாளத்தை குவிச்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம சத்தியனுக்கு பலருமே பாராட்டுக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. 1999ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளிவந்த படம் தான் காதலர் தினம். இந்த படத்துல ஏ.ஆர். ரஹ்மான் இசையில உன்னி கிருஷ்ணன் குரல்ல இடம்பெற்றிருந்த ரோஜா ரோஜா பாடலுக்கு இப்போ வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில மவுசு குறையிலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரோஜா ரோஜா பாடல் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஒரு நிலையில கடந்த சில நாட்களா ஒரு வாலிபன் வந்து ரோஜா ரோஜா பாடலை கச்சேரியில பாடின வீடியோ இன்ஸ்டாகிராம்ல trending ஆகிட்டு வருது. யாரடா இது இவ்வளோ அசால்ட்டா சூப்பரா பாடுறது, யாரா இந்த பையன் இப்படி பாடுறான் அப்படின்னு கேட்டு அந்த வீடியோவை பலருமே வைரலாக்குனாங்க. இந்த ஒரு நிலையில தான் அந்த வீடியோல இருக்கிற பையன் வந்து பாடகர் சத்தியன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சொல்ல போனா சத்தியன் வந்து பிரபல பின்னணி பாடகர். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு பல மொழி பாடல்களை பாடியிருக்காரு. சொல்ல போனா தமிழ்ல மட்டுமே 200க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. 2004 வெளிவந்த வசூல் ராஜா MBBS திரைப்படத்துல வரக்கூடிய கலக்க போவது யாரு பாடல் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாரு சத்தியன். அதுக்கப்புறமா அறிந்தும் அறியாமலும் படத்துல சில் சில் மலையே, பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல வரக்கூடிய பாசு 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 அப்படின்ற நிறைய வெற்றி பாடல்களை பாடியிருக்காரு சத்தியன். குறிப்பா துப்பாக்கி படத்துல வந்த குட்டி புலி கூட்டம், கழுகு படத்துல வந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், மாற்றான் படத்துல வந்த தீயே தீயே அப்படின்னு நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. தன்னோட கடின உழைப்பாலையும் திறமையாலையும் தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருந்தாலுமே சத்தியனை பத்தி பெரிய அளவுல யாருமே கண்டுக்கலன்னு தான் சொல்லணும். சொல்லப்போனா பாடகர் சத்தியன் வந்து தன்னோட திறமைய மேடை பாடகராக தான் முதல் முதல்ல வெளிப்படுத்த ஆரம்பிச்சாரு. அப்போ சங்கரோட சாதக பறவைகள், லக்ஷ்மண் ஸ்ருதி போன்ற இசைக்குழுக்களோட இணைஞ்சு பல மேடை நிகழ்ச்சிகள்ல பாடியிருக்காரு சத்தியன். அப்படி ஒரு நிகழ்ச்சியில 1999ஆம் ஆண்டு ரோஜா ரோஜா பாடலை சத்தியன் பாடியிருக்காரு. இப்போ சத்தியன் பாடின அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. காதலர் தினம் படத்துல இடம்பெற்ற அந்த பாடலை அவ்வளோ அசால்ட்டா எந்த ஒரு சிரமமுமே இல்லாம பாடியிருக்காரு. இதை பார்த்த எல்லாருமே சத்தியனுக்கு பாராட்டுக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இது சத்தியனோட குரலுக்கு இருக்கும் தனித்துவமான ஈர்ப்பை மறுபடியுமே நிரூபிச்சிருக்கு. ஒருத்தரோட உழைப்பு ஒருபோதும் வீணாகாது அப்படின்றதுக்கு பாடகர் சத்தியன் ஒரு சிறந்த உதாரணம்னு சொல்லலாம்.
பல வருஷங்களா இவருடைய திறமை வந்து பெருசா பேசப்படாத நிலையில இப்போ ஒரு வீடியோ மூலமா சத்யனோட குரலோட சிறப்பு உலகமெங்கும் உள்ள ரசிகர்களை சென்றடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பாடல் மூலமா சத்யனுக்கு ஏராளமான ரசிகர் பட்டாளமே உருவாகியிருக்காங்க. இது சத்யனுக்கு கிடைச்ச அங்கீகாரம் மட்டுமல்ல, திறமையான கலைஞர்களுக்கு எப்போதுமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை அளிப்பதா இருக்கு. ஆனா சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சத்யன் வந்து தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாரு. என்னன்னா, அவரு 200க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருந்தாலுமே சரியான அங்கீகாரமும் வாய்ப்பும் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாரு. அதனால ஹோட்டல்ல வேலை பார்த்தேன், விவசாயம் பார்த்தேன் அப்படின்னு தன்னோட கஷ்டங்களை கண்கலங்கி பேசியிருந்தார் சத்யன். இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் கிட்டத்தட்ட 26 வருஷத்துக்கு அப்புறமா சத்யன் இசை நிகழ்ச்சியில பாடின ரோஜா ரோஜா பாடல் ட்ரெண்டாகி எல்லாரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. பலரோட மனதை கவர்ந்த பாடலுக்கு சொந்தக்காரரான இவர் மறுபடியும் பாடல்கள் பாடணும் அப்படிங்கிறது தான் பலரோட எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த ஒரு நிலையில தன்னுடைய பாடல்களை சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருவதை சத்யன் வந்து சந்தோஷமா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்துட்டு வராரு. இதுல இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இந்த வீடியோவிற்கு ரியாக்ட் செஞ்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில கண்டிப்பா சத்யனுக்கு விரைவில் பல படங்கள்ல பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னும் இவர் தமிழ் சினிமாவில் இன்னொரு ரவுண்டு வருவார் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சத்யன் பாடின பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க.